Hi friends, welcome to A K B Kitchen. இன்னைக்கு நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரி தான் நம்ம கிளாட் ஃபேஷன் சேல்ஸ்க்கு வந்து நிறைய பேர் கேட்கறது பாப்கார்ன் சாரி தான். இப்போ வந்து ட்ரெண்டிங்ல போகிறது பாப்கார்ன் சாரி தான். ஓகேங்களா? இந்த பிளவுஸ் மட்டும் தான் கொஞ்சம் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்க பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில இதுல சீக்வென்ஸு, அப்புறமா லேஸ் ஒர்க் இருக்கு, அப்புறமா எம்ப்ராய்டரிக்கு எல்லாம் சேர்ந்த ஒரு சாரி. நீங்க வேணும்னா இந்த மாதிரி ஃபுல்லா வச்சு நீள கை வச்சு வச்சுக்கலாம், இந்த மாதிரி குட்டை கை வச்சு வச்சுக்கலாம். சாரிக்கு பார்த்தீங்கன்னா அழகான டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து லைட் கலர்ஸும் இருக்கு, இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் இருக்கு. என்ன மாதிரி இருக்கிறவங்க லைட் கலர் எடுத்துக்கோங்க, நல்லா கலராக இருக்கவங்க டார்க் கலர் வியர் பண்ணுங்க. ஓகேங்களா? சூப்பராக ரெண்டு காம்பினேஷனும் நம்ம கொடுத்துருக்கோம் நிறையா. இந்த சாரியோட ரேட்டு இன்னைக்கு ஒரு நாளுக்கு மட்டும் முந்நூற்றி எண்பது ரூபா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டக் டக்குன்னு உங்களுடைய ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட் பண்ணுங்க, தெரியாதவங்க வாட்ஸ்அப், அதாவது ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கப் கோதுமை மாவு எடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட்டில் எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம், அரைச்சி எடுக்கணும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு கரெக்டாக வந்து நான் அளவு எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கப் வந்து நாட்டு சக்கரை. ஏன்னா வந்து வெல்லம் அதெல்லாம் போடாமல் நாட்டு சக்கரை, சீனி போட வேண்டாம். சீனிக்கு பதிலாக நாட்டு சக்கரை வந்து முக்கால் கப் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கூடவே நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடாவும், இது வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. ஓகேயா? இதையும் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியை ஒரு தடவை வந்து நம்ம ஒரு மிக்ஸ் அடிச்சுட்டு வந்துடலாம், ஒரே ஒரு தடவை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கோதுமை மாவும் இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டோம். எல்லாமே பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டோமா. இப்போ அடுத்ததாக இந்த மாவுக்கு நம்ம ரெண்டே ரெண்டு முட்டை, இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், போட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்க வேணாம். அதையும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த எக்கையும் அடிச்சாச்சு, அதையும் அது கூட சேர்த்து இந்த ஒரு பவுலில் தனியாக ஊற்றிக்கோங்க. ஓகே, எக் இந்த மாதிரி அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், இதெல்லாம் கழுவ வேண்டாம், அடுத்து அடுத்து நம்ம போட போகிறோம். இப்போ இது கூடவே நம்ம அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் மாதிரி ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் வரக்கூடாது, வாசனை இல்லாத ஆயில் ஒரு அரை கப், ஹாஃப் கப். ஓகேங்களா? அளவு கரெக்டாக நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். கூடவே வெண்ணிலா எசன்ஸு இந்த மூடிக்கு அப்படி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து இந்த பீட்ரு வச்சு பீட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி பீட்ரு வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே ஜாரில் நான் ஒரு நாலு, இது வந்து நம்ம வந்து பனானா மாஃபின்ஸ் தான் செய்கிறோம். ஸோ நாலு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன பழமாக இருந்தால் ஒரு அஞ்சு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒரு அஞ்சு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஸ்டவ்வில் வந்து நம்ம வந்து ப்ரீஹீட் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் வந்து இது மைக்ரோ அவன்லேயும் வச்சேலாம். பட் நம்ம இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே பாருங்கள், இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு பிளேட்டை வச்சுருக்கேன், நாலு பவுல் மாதிரி வைக்க போகிறேன். ஓகேங்களா? கீழே மட்டும் ஒரு குட்டி ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கோம். இது ப்ரீ ஹீட் ஆகட்டும். அதுக்கு முன்னால் நம்ம பாருங்கள், இப்போ பனானாவையும் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பனானாவையும் திக்காக இருக்கும், இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மிக்ஸ் கூட நம்ம மாவை போட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது கூடவே நம்ம இந்த வாழைப்பழத்தை அடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் இது கூட போட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கொக்கோ பவுடர் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு வாசனை கொடுக்கும். வேணும்னா கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம்னா விட்டுடலாம். இதோட கொஞ்சம் பவுல் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. என்ன நான் கொஞ்சம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கூட நான் வந்து கொக்கோ பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா போடுங்க, இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இல்லைன்னா வந்து இதை ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் கட்டாயம் கிடையாது. கூடவே நாங்கள் பாருங்களேன் டூட்டி ஃப்ரூட்டி மாதிரி இருக்குது, இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு. ஓகேங்களா, அதையும் போட்டிருக்கேன். வேணும்னா தான் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப திக்காக வருது அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சுன பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிடுங்க. எந்த காரணத்துக்கு கூட தண்ணி இனி எதுவும் ஊற்றிடாங்க. இப்போ வந்து இந்த வைக்க போகிற கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோ. ஓகேங்களா, நான் எல்லாத்துக்குமே வந்து ஆயில் அப்ளை பண்ணியாச்சு எல்லாத்தையும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதோட கொஞ்சம் கூட தின்ன அது கொஞ்சம் நீங்கள் மில்க் ஆட் பண்ணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை எடுத்து ஃபுல்லாக வைக்க வேண்டாம், ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம வைப்போம். இந்த அளவு போதும். மேலே வந்து நீங்கள் டெக்கரேட்டாக வைக்கிறதுக்காக நான் வந்து கேஷ்நட் எடுத்து வச்சுருக்கேன். கேஷ்நட்டோ பாதாமோ நீங்கள் வேணும்னா அதுவும் நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த கேஷ்நட்டாக குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன், அதை அப்படி போட்டு விட்டுக்கோங்க. இந்த நட்ஸோட பிள்ளைங்களுக்கு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே, இது கூட நீங்கள் வந்து பிஸ்தா பாதாம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துட்டு நல்லா சூடாயிடுச்சு வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் அவனில் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இது ஆ ஓகே, இது வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். நீங்கள் அப்பப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஃப்ளஃபியாக உங்களுக்கு வந்து உப்பி வந்துச்சுன்னா அதை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த பாருங்கள், இது ஒரு ஓட்டை இருக்கா, இதை வந்து நம்ம இப்படி ஒரு வச்சு உள்ளே வச்சு வச்சிடலாம். இது ஃபஸ்ட்லேயே வச்சுருக்கணும். Okay okay ten fifteen to twenty minutes ஆகும். கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஹைலலாம் வச்சுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நமக்கு கரெக்டாக பேக் ஆயிரும். எனக்கு கரெக்டாக எயிட்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குச்சி வச்சு குத்தி பார்க்கும்போது நமக்கு வந்து எந்த இதுவும் ஒட்டிட்டு வரக்கூடாது. அப்படி வந்துட்டு அதை நான் வந்து ஆஃப் பண்ணி எடுக்கவும் செஞ்சுட்டேன். இப்போ லைட்டாக உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கத்தியை வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா நீட்டாக வரும். ஓகேங்களா? சைடில் லைட்டாக ஒரு இன்னும் கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது. எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ளஃபியாக வந்துருக்கும். எண்ணெய் வச்சுருந்தவொடனே அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. இதோட குட்டி கிண்ணமாக வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். இது எங்கள் ஊரில் வந்து இந்த கருப்பட்டி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பனங்கருப்பட்டி சைஸ்க்கு வந்துட்டு பெருசாகிட்டு நீங்கள் கொஞ்சம் குட்டி கிண்ணமாக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ ஒரு சாஃப்டாக எவ்வளோ அழகான ஷேப்பில் நம்ம எப்படி கொடுக்கோமோ அதே ஷேப்பில் அப்படி வந்திருக்கும். சாஃப்ட்னஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். ஒன்றே ஒன்று வந்து உங்களுக்காக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. கையே வச்சா உங்களை விட சூடு இருக்குது. பட் சர்க்கரை அந்தெல்லாம் வந்து சுகர்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. செம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத சொ கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.